ஹாய் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்குச்சி வெட்டுறது தாங்க. இந்த பாரம்குச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துட்டு இருக்கிறதுனால கை காலெல்லாம் கிழிக்குங்க. இது ஓவராக கிழிக்கும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். ஏன்னா வந்து இது கையில் வந்து ரொம்ப கையுங்கெல்லாம் ரொம்ப அறுத்துக்குன்னு ரொம்ப பிளட்டெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாட்டுக்கு டியூப் போட்ட பின்னாடி ஒரு 3 மாதத்துக்கு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஓவர் ஹீட்டுங்க. அதே பால் கறக்கிற மாட்டுக்கு போடலாம். போடுறதுனால எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ரொம்ப ஹீட்டுன்றதுனால கொஞ்சம் கண்ட்ரோலாக தாங்க போட முடியும். இது சோளத்தட்டு இந்த தீவன பில்லு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுறதுனால எதுவும் கொஞ்சம் எஃபெக்ட் எதுவும் காமிக்காது. நானெல்லாம் இதை அறுக்க மாட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே கிழிக்கும், கை காலெல்லாம் ரொம்ப கிழிக்குங்க. நம்ம சாமான் கழுவ முடியாது, துணி துவைக்க முடியாது, அப்படியே எரியும், ஓவராக எரியுங்க இதெல்லாம். சரின்ட்டு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ட்டு கொஞ்சம் தூக்கி வச்சேன். அப்புறம் தூக்கி வச்ச பின்னாடி கட்டிட்டு எனக்கும் கொஞ்சம் தலைக்கு தூக்கி விட்டாங்க. நான் தூக்கின்னு வந்துட்டேங்க. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.